குருவே சரணம். அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வயது முதிர்ந்தவர்களை நாம் சாலையோரத்தில் நிறைய பேர் பார்த்து நமது அன்னதான சேவையை தொடர்ந்து 7 வருடங்களாக வழங்குகிறோம். இந்த முதியவர்கள் யார்? ஏன் இந்த நிலை இவர்களுக்கு? இதை ஏன் நம் சமுதாயத்தில் யாரும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறீர்கள்? முதுமை என்பது இன்னொரு குழந்தை பருவம். நாமும் ஒரு நாள் இந்த குழந்தை பருவத்தை அடைவோம். அப்போ நம்முடைய செயல்கள், எண்ணங்கள் மாறுபடும். சொன்னதை மறக்கும், சொன்னதையே சொல்ல சொல்ல வைக்கும். இப்படி ஒரு பருவம்தான் முதுமை. நிறைய பேச வைக்கும், பேசாமல் அடம் பிடிக்க வைக்கும். இப்படி ஒரு முதுமை பருவம். உணவின் மீது அதிக பிரியம் இருக்கும். சில நேரங்களில் உணவின் மீது அதீத வெறுப்பும் வரும். இப்படி ஒரு முதுமை பருவம். நோய்கள் கூடும் அல்லது நோய் கூடியதைப் போல் ஒரு உணர்வு வரும். அப்போ ஒரு குழந்தை எனக்கு அப்படி வலிக்குது சொல்ல தெரியாது, எனக்கு இங்கே வலிக்குது அங்கே வலிக்குதுன்னு நம்ம தாய் தந்தையரை சொல்லும். அவர்களும் பயந்து கொண்டு இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ பலவிதமான சிகிச்சை கொடுத்து அவர்கள் காப்பாற்றுவார்கள். ஆனால் முதுமை பருவத்தை ஒரு அனுபவத்தோடு நாம் அணுக வேண்டும்.
சில நேரத்தில் நோய் வந்ததை கூட மறைக்க கூட தோன்றும். இந்த முதுமை பருவம் கவனமாக பார்த்து கொள்ளுங்கள் இந்த முதிர்ந்த குழந்தைகளை. ஏனென்றால் இந்த பிறப்பும் உயிரையும் உடலையும் நமக்கு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம் நம் தாய் தந்தையர்கள், முன்னோர்கள். தாய் தந்தையிடம் மட்டும் நாம் பிறக்கவில்லை, நம் தாத்தா பாட்டி பாட்டன் பூட்டை அந்த மாதிரி அவர்களிடைய ஜீனிலும் நாம் வந்திருக்கிறோம். இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக நம் முன்னோர்களுக்கு நாம் சிறந்த மரியாதை செலுத்த வேண்டும். அவர்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களை வளர்த்தோரை நீங்கள் வளர்க்க இது ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு, அரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பாக எண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கும் நன்றி. உங்களுடைய வாழ்க்கையில் எவனொருவன் தாய் தந்தை தாத்தா பாட்டி முதியவர்களை பார்த்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு பலவிதமான சிக்கல்களும் தடைகளும் நீங்கும். அது உண்மையாக பார்த்து கொள்ள வேண்டும், கடமைக்கு அல்ல. உங்களை வளர்த்தோரை நீங்கள் வளர்க்க இந்த அரிய வாய்ப்பை, இது நிறைய பேருக்கு கிடைக்காது. பெற்றவங்களை பார்த்துக்கிறது சில பேருக்கு தான் அது பாக்கியம் கிடைக்கும். அதை இன்றிலிருந்து ஒரு பொக்கிஷமாக எண்ணி முதியவர்களை முதியவர்கள் என்று சொல்லாமல் முதுமை பருவம் அடைந்த குழந்தை, அதாவது முதுமை பருவம் அடைந்த குழந்தை என்று சொல்லுங்கள். இப்போ உங்களை பெற்று வளர்த்தோரை நீங்கள் பார்க்கத்துக்கு பாதுகாத்து கொள்ள, பார்த்து கொள்ள ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறான் இறைவன். இதனால் உங்களுடைய அனைத்து விதமான தோஷங்களும் நிவர்த்தியாகும். பெற்றவங்களுக்கு நீங்க கொடுக்கிற எல்லாமே உங்களுக்கு ஒரு தோஷங்கள் நிவர்த்தியாகும்.
அந்த காலத்திலலாம் ஒரு குடும்பம், கட்டுப்பாடு, ஒரு வரையறை, சொந்தங்கள் இருந்தது. ஆனால் இப்பொழுது நாம் ஒரு சுதந்திரம் என்ற போர்வையில் தனியாக போய் அனாதையாக நிற்கின்றோம். இதை நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். அவங்களோட சேர்ந்து பேசுங்க, அவங்களோட உட்கார்ந்து பழகுங்க, அவங்களுடைய கதைகளை கேளுங்க, அவங்களுக்கு பிடித்தவற்றை பேசுங்க, அவங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுத்து அவர்களுடைய என்னென்ன நான் இருக்கேன் பாதுகாப்பு, ஒரு இறுதி காலம் பயம் வரக்கூடாது அவங்களுக்கு. அந்த உணர்வை கொடுங்க, நான் இருக்கிறேன்னு உணர்வை கொடுங்க. அப்போ அதில் உங்களுக்கு தினமும் ஆசீர்வாதம் பெறுங்க. பெரியவங்க கிட்ட டெய்லி நமஸ்காரம் இருந்த உடனே எல்லா காலை கடன்லாம் முடிச்சுட்டு அவங்க கிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு வேற வேலையை ஆரம்பிங்க. அது உங்களுடைய வாழ்க்கையே புரட்டி போடும். எக்காரணம் கொண்டும் எங்கள் வீட்டில் அப்பா இருக்காண்டா, அம்மா இருக்காண்டா, பாட்டி தாத்தா, அப்பா அப்பா போயிட்டான், பாட்டி தாத்தா இருக்காண்டா அப்படின்லாம் ஒரு கஷ்டத்தோடு சொல்லாதீங்க. அவர்கள் வழிதானே நீங்கள் வந்திருக்கிறீர்கள். நாம் இந்த நிலைமைக்கு கொண்டு செல்லப்படுவோம். அதனால நன்றி மறவாமை வேண்டும். பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள் முதியவர்களை, முதிர்ந்த குழந்தைகளை. சாரி, நானே தப்பா சொல்லிட்டேன். முதிர்ந்த குழந்தைகள். காலம் கடந்த பச்சாதாபத்திலும் ஒரு புகைப்படத்திற்கும் ஒரு விருந்து கொடுத்தும் அதை இறந்துட்டாங்கன்னா அவங்களை கண்ணீர் அஞ்சலி, ஒரு புகைப்படம் வைத்து பேனர் அமைத்து இப்படி ஒரு கலாச்சாரம் வந்து விட்டது. இதெல்லாம் யூஸ் கிடையாது, எந்த பயனும் இல்லை. அவர்களுக்கு திதி கொடுங்கள், தர்ப்பணம் கொடுங்கள், அவர்களுடைய நினைவு நாளை வணங்குங்க, அவங்களுக்காக தான தர்மம் செய்யுங்க, அவங்க பேரை சொல்லி அவங்களுக்காக ஒரு எள்ளு தண்ணி விடுங்க, அவங்க நல்ல பிறப்பு எடுத்து வாழணும்னு நினைங்க. இல்லையென்றால் அவர்கள் பேயாக பிசாசாக சுற்றி கொண்டு நமக்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துவார்கள். இதுதான் காலத்தின் கட்டாயம். எனக்கு பிடித்தவை உனக்கு பிடிக்க வேண்டும் என்ற எண்ணாதீர்கள். ஏனால் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சூழ்நிலை வேறு, மனம் வேறு, சிந்தனைகள் வேறு, செயல் வேறு. அப்போ எனக்கு பிடிச்சது உனக்கு பிடிக்கணுன்ற எண்ணம் இருக்க வேண்டாம்.
அதனால் இந்த முதிய குழந்தைகளை, முதிர்ந்த குழந்தைகளை அவர்களிடம் பேசி அவர்களுடைய அனுபவம், சொந்தங்கள், அவர்களுக்கு யார் யார் தெரியும், எப்படி வாழ்ந்தாங்க, கதை கேளுங்க, கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க, அவர்கள் வாழ்க்கை ஆசீர்வாதங்களை பெறுங்க அவங்க கிட்டே இருந்து. இதுதான் மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அம்மா அப்பா, அதுக்கப்புறம்தான் குரு. அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க, அப்பா கிட்ட ஆசீர்வாதம் வாங்க, அடுத்தபடி அடுத்தபடி படிக்கட்டுகள் இதெல்லாம். இந்த படி கடந்தால் மட்டும்தான் தெய்வத்தை அடைய முடியும். மாதா பிதா குரு, இந்த மாதிரி ஒரு ஒரு வாழ்க்கையிலும் நம்ம இந்த குரு படிக்கட்டை தாண்டி குருவின் கரம் பெற்று குருவின் அருளோடு ஆசியோடு பயணம் செய்யுங்க. நம்ம ஞான சக்தி பீடத்தில் இணைந்திருங்க. மேலும் மேலும் என்னை பெற்ற தாய் தந்தை மட்டுமின்றி அனைத்து தாய்மார்களுக்கும் மனம் குளிர வையுங்க. தந்தைமார்களுக்கும் வயதான குழந்தைகளுக்கும் மனம் குளிர வையுங்க. சாலையோரத்தில் இனி அனாதை என்ற வார்த்தையே நாம் அகராதியிலிருந்து அழிக்கப்பட வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவமே தவம், தவமே சிவம். வாழ்த்துக்கள்.